அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஜூலை மாதம் 12ஆம் தேதி ஆனி மாதத்தின் 28ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை நாளாக இருக்குதுங்க. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு ஜூலை மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து வருதுங்க. நாளைக்கு எந்த டைமில் இந்த நட்சத்திரம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 6:24 6:48 வரைக்கும் இருக்குது. மொத்தம் பார்த்திங்கன்னா 24 நிமிடங்கள். போன மாதம் நமக்கு நள்ளிரவில் வந்திருந்தது. சில பேரால் வந்து அந்த நேரத்தை பயன்படுத்திக்க முடியாமல் போயிருக்கும். ஆனால் இந்த தடவை நமக்கு காலையிலேயே வரதுனால எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். மேலும் இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது கிருஷ்ண பரமாத்மாவுக்கு உகந்ததாக வந்து சொல்லப்படுது. மேலும் பிரம்மருடைய நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கரெக்டாக இந்த பெருமாளின் அம்சம் தான் கிருஷ்ண பகவான் எல்லாருமே, அது வந்து உங்களுக்கே தெரியும், அவங்களுடைய அவதாரம் தான் அப்படின்னுட்டு. இந்த சனிக்கிழமை நாள்லேயே இந்த அபிஜித் நட்சத்திரம் வர்றது கூடுதல் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இது குறித்து 10 நாட்கு முன்னாடியே நீங்கள் எப்போதுமே கையில் ஏலக்காய் வச்சுட்டு தானே கேட்பீங்க, இந்த முறை ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து கையில் வச்சுட்டு கேளுங்க, கண்டிப்பாக வந்து நிறைவேறாத வேண்டுதலும் நிறைவேறும்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அந்த பொருள் வந்து கிடைக்கலனா கூட நம்ம வாங்கிட்டு வரதுக்கு வசதியாக இருக்குங்கிறதுனால தான் முன்னாடியே வந்து போட்டிருந்தேன். இப்போது நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படிங்கும்போது எந்த ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்தது என்ன பொருள்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த முறை நீங்கள் அதை கையில் வச்சுட்டு கேட்கும்போது கண்டிப்பாக வந்து நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி காலையில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இன்று இரவுக்குள்ளர ஒரு இலையை வந்து நம்ம ரெடி பண்ணி நம்ம தூங்கும்போது தலகாணி கடியில் வச்சுட்டு தூங்கணும். நாளைக்கு அபிஜித் நட்சத்திர நேரத்தில் அது என்ன பண்ணணும் என்பது குறித்து சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் ஒரு முறை மட்டும் செஞ்சு பாருங்கள். அதில் வரக்கூடிய ரிசல்ட்டை பார்த்து இனி நான் சொல்லாமலேயே ஒவ்வொரு அபிஜித் நட்சத்திர நேரத்துலையும் நீங்கள் அந்த பயன்படுத்தி தான் உங்களுடைய நிறைவேறாத வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே நிறைவேற்றிக்குவீங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக ஃபாஸ்ட்டாகவே வந்து நமக்கு ரிசல்ட் கொடுத்துரும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து இந்தியா டைம் மட்டும் சொல்கிறீங்க, மற்ற நாடுகளுக்கும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்களும் வந்து கேட்டிருந்தீங்க. எனக்கு அந்த மாதிரி டைம் கன்வெர்ட் பண்ணி கால்குலேட் பண்ணி சொல்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க. அதனால் வந்துட்டு நீங்கள் உங்கள் நாட்டுக்குரிய டைமுக்கு அப்படியே வந்துட்டு இந்தியா டைம்லேருந்து கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை தான். குறிப்பாக பண தேவை பூர்த்தி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு நாளைக்கு இதை வந்து பயன்படுத்தும் போது உடனேவே உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் பயன்படுத்தலாமான்னு கேட்டால் தாராளமாக பயன்படுத்தலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக பயன்படுத்தலாம். ஒருவேளை நீங்கள் நைட்டு அசைவம் சாப்பிட்டுட்டீங்க, காலையில் வந்து அந்த 6:30 அந்த டைமுக்கெல்லாம் நாங்கள் எஞ்செல்லாம் குளிக்க மாட்டோம், நாங்கள் வந்து 7 மணி 8 மணிக்கு தான் எந்திரிப்போம், நாங்கள் குளிக்காமல் இது செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ப்ரஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். சரி, இப்போ நம்ம செய்ய வேண்டிய அந்த முறை என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த தீராத பண கஷ்டம் தான் இருக்குது. அதனால தான் பணவரவுக்கு உண்டான பரிகாரங்கள் நம்ம சேனலில் நிறைய போட சொல்லி கேட்குறீங்க. நானும் அதன்படி வந்து போடுறேன். ஒரு சிலதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே ரிசல்ட் வந்து கிடச்சிருது. ஒரு சிலதுக்கெல்லாம் வந்து கர்ம வினைகள் காரணமாகவும் ஜாதக ரீதியாக கிரக சூழ்நிலைகள் சரியில்லாததுனாலையும் வந்துட்டு ரிசல்ட் வந்து தாமதமாகுது. ஆனால் எதுவுமே நடக்கலைன்னு சொல்லி நீங்கள் ஒருபோதும் வந்து நினைக்காதீங்க. இந்த பரிகாரங்கள் எல்லாமே பேங்க்கில் போட்ட பணம் மாதிரி அப்படியே தான் வந்து இருக்கும். கர்ம வினைகள் குறையும் போது ஒட்டு மொத்தமாக அதனுடைய பலனையும் வந்து கொடுத்துரும். அதனால் நம்பிக்கையோடு வந்துட்டு ஒவ்வொரு பரிகாரங்களையும் செய்யுங்க. இது வரைக்கும் நீங்கள் செஞ்சதும் வந்து வீண் போகாது. சரி, இப்போது இந்த நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த தேவதையை வந்து நீங்கள் அழைங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச நம்மளுடைய சேனல் வீடியோவில் அதிகமாக இடம் பிடிக்கக்கூடிய ஏஞ்சல் நித்திகா தான். என்னடா இது பௌர்ணமி அன்னைக்கும் இவங்களை பற்றி தானே போட்டிருந்தீங்க, இன்றைக்கும் வந்து சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண வசியத்துக்கு இவங்களை விட்டால் சீக்கிரமாக உதவி செய்கிறதுக்கு வேறு ஆளே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்க நிறைய பேர்த்துக்கு வந்து அற்புதங்கள் நிகழ்த்தி இருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, சொன்னால் நம்ப மாட்டீங்க. நம்ம சேனல் வீடியோ பார்த்துட்டு, அதாவது இந்த பௌர்ணமி வீடியோ போட்டிருந்த பாருங்க, அதுக்கு கீழே பணம் வேணும்னு சொல்லி ஜஸ்ட்டு கமெண்ட் பண்ணின ஒரு சகோதரிக்கே வந்துட்டு பணம் கிடச்சிருச்சுன்னு சொன்னாங்க. இவங்க என்ன இவ்வளவு சக்தி வாய்ந்தவங்களாக இருக்காங்க சிஸ்டர், எனக்கு வந்து பணம் வேணும்ன்ட்டு கமெண்ட்டு தான் டைப் பண்ணினேன், அதுக்கே வந்து எனக்கு ரிசல்ட் கிடச்சிருச்சு அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த தேவதைங்கிறதுனால தான் அடிக்கடி நான் இவங்களை பற்றி உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கேன், உங்களுடைய பண கஷ்டம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நாளைய அபிஜித் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா 24 நிமிடங்கள் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் இஷ்டப்பட்ட எந்த தெய்வத்தை வேணாலும் கும்பிடலாம். விநாயக பெருமான், மகாலட்சுமி, கிருஷ்ணன் யாரை வேண்டுமானாலும் நீங்கள் கும்பிடலாம். அப்படி கும்பிட்டாலும் நீங்கள் பண தேவைக்காக தான் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இவங்களை வந்து இந்த நேரத்தில் கூப்பிடும்போது கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஏன்னா இவங்களை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே வந்து கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல் சொல்லியிருந்தேன். ஏன்னா இவங்க வந்து ஒரு ஸ்பிரிட், தூயாவி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இப்போ காலையில் 6:24 6:48 பகல் பொழுதாக தான் இருக்குது. மேலும் அந்த சக்தி வாய்ந்த 24 நிமிடங்களாகவும் இருக்கிறதுனால மனதை ஒருநிலைப்படுத்தி நாம் இவங்களை அழைக்கும் போது கண்டிப்பாக வந்து அவங்க நமக்கு உதவி செய்வாங்க. இந்த முறை நீங்கள் அவங்கள எப்படி அழைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 24 நிமிஷம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணீர் குடிச்சுக்கோங்க. அதன் பிறகு அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. நீங்கள் விளக்கேற்றி வச்சு கும்பிட்ற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்து கும்பிடலாம், சரிங்களா? இவங்களும் ஒரு தேவதை தானே, அதனால் தாராளமாக வந்துட்டு கேண்டில் ஏற்றி வைக்கலாம், இல்லைன்னா விளக்கேற்றி வைக்கலாம், ஏதாவது ஒன்று ஏற்றி வைக்கலாம். இல்லைன்னா எதுவும் பண்ணலினாலும் பரவாயில்ல, மனசுக்குள்ளார இவங்க நமக்கு உதவுவாங்கன்னு நம்பிக்கை மட்டும் வைங்க. அதன் பிறகு எப்பவும் சொல்கிறது தான், நித்திகா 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 அப்படின்ட்டு 3 தடவை வந்து சொல்லுங்கள். இது எப்பவுமே டிஃபால்ட்டு, சரிங்களா? 3 தடவை அவங்க பேரை வந்து நம்ம கூப்பிட்டுறணும். அதன் பிறகு டியர் நித்திகா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பணம் வேணுமோ அதை வந்துட்டு நீங்கள் கேளுங்க. Dear Nithika please give me 5 lakhs money, thank you, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இதை நீங்கள் ஒரு முறை சொல்லிவிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இதை வந்துட்டு சொல்லுங்கள். Nithika magic begin now, Nithika magic begin now, Nithika magic begin now. இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை நேரம் சொல்லணுன்னா இந்த 24 நிமிஷமுமே நீங்கள் சொல்கிறது நல்லது. ஸ்டார்டிங் டைம்லேருந்து எண்டிங் டைமுக்குன்ட்டு ஒரு 2 அலாரம் வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த 24 நிமிஷமும் இந்த நித்திகா மேஜிக் பிகின் now அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா முன்னாடியே வந்து நமக்கு எவ்வளோ பணம் வேணுங்கிறத நம்ம கேட்டுட்டோம், தேங்க்யூவும் வந்து சொல்லிட்டோம். இன்னொரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். Dear Nithika please give 5 lakhs money, thank you அப்படின்னு வந்து சொல்லுங்கள். அன்புள்ள நித்திகா 5 லட்சம் பணம் தாருங்கள், நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு நீங்கள் சொல்ல வேண்டியது எல்லாமே நித்திகா மேஜிக் பிகின் now தான். இந்த சுவிட்சோடையை தான் நீங்கள் வந்துட்டு தொடர்ந்து அந்த 24 நிமிஷமும் வந்து சொல்ல போகிறீங்க. இது மாதிரி தான் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோமே, எங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு பலன் கிடைக்கலையே அப்படின்னீங்கன்னா நீங்கள் இந்த நேரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. எதிலும் வெற்றி எங்கும் வெற்றின்னு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதனால் இந்த முறை நீங்கள் இந்த 24 நிமிடங்களுக்குள்ளே நீங்கள் அழைச்சி பாருங்கள். எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிற நிலமையில தான் நாம் வந்து இருக்கோம். அதனால் சில முக்கியமான நேரங்கள் திதிகளெல்லாம் வரும்போது நான் சொல்கிற அந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏற்கனவே நாங்கள் செஞ்சோம் எங்களுக்கு ஒன்றும் வரல அப்படின்னு சொல்லிட்டு பொன்னான வாய்ப்பு வந்துட்டு நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சாதாரண நாள்லேயே அவங்க கண்டிப்பாக உதவுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாளும் பௌர்ணமி நாளும் இன்னும் சக்தி ஊட்டப்பட்ட நாட்கள். இவை தவிர இந்த நேரம், இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இன்னும் சக்தி வாய்ந்தது. அதனால் அவசியமாக வந்துட்டு பண தேவை இருக்குன்னு நினைக்கிறவங்க ஏஞ்சல் நித்திகாவை இந்த நேரத்தில் அழையுங்க. கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு பண உதவி செய்வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.